அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். ஒரு காட்டுல அஹ், நிறைய ஜென் துறவிகள் கூடி ஒரு விவாதம் செய்றாங்க. யாரு முதல்ல இறைவனோட அடி போய் சேர்றது அப்படின்னு சொல்லிட்டு அஹ், ஒவ்வொருத்தரும் விவாதிக்கிறாங்க. எனக்கு இந்த திறமை இருக்கு, அதனால என்னால தான் முடியும். எனக்கு இந்த திறமை இருக்கு, அஹ், என்னால தான் முடியும், என்னால தான் முடியும்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு காரணத்தை சொல்லி விவாதிக்கிறாங்க. அப்போ ஒரு இளம் துறவி அவரு சத்தம் போடாம அமைதியா உட்கார்ந்துருக்காரு. அப்ப எல்லாரும் அவரை பார்த்து கேக்குறாங்க, நீ அஹ், எதுவுமே சொல்லாம இருக்கிறியே, உனக்கு இறைவன் அடி சேர்றதுக்கு விருப்பமே இல்லையா, மீண்டும் மீண்டும் பிறந்து இங்க கஷ்டப்பட போறியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ அந்த இளம் துறவி சொல்றாரு, நான் இறந்தால் இறைவன் அடியை சேருவேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப எல்லாரும் அவர்கிட்ட கேக்குறாங்க, நீ மட்டும் எப்படி அவ்வளவு கான்பிடென்ட்டா சொல்ற அப்படின்னு கேக்குறாரு. அப்போ அவர் சொல்றாரு, நான் என்கிற என்னுடைய அகங்காரம் அழிந்தால், அது இறந்தால் நான் இறைவனிடம் சேருவேன் அப்படின்னு சொல்றாரு. நான்கிற அகங்காரம், நான் தான் எல்லாம், நான் தான் எல்லாம், நான் தான் எல்லாம்னு நினைக்கிற வரைக்கும் இறைவனிடம் சென்று சேரவே முடியாது. இறைவனடியை நாடுவோர் நான் என்ற அகங்காரத்தை ஒழிக்க வேண்டும். அனைவரும் சிந்தித்து செயல்படுங்கள். வணக்கம், வாழ்க வளம்.